Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறுத்த சொன்னாலும் நிக்காம முடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும் சூப்பரான ஆறு ஹேர் மாஸ்க்குகள் அடர்த்தியாக வளர வைக்கும் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. தலைமுடி நன்கு செழித்து வளர வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படையில் முடியின் வேர்க்கால்கள் பலமாக இருக்க வேண்டும். அவை பலம் இழக்கும் போதுதான் முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாகிறது. அதை தடுத்து நிறுத்தி வேர்க்கால்களை பலப்படுத்தி முடியின் வளர்ச்சியை தூண்ட நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஹேர் மாஸ்க்கள் இவைதான். ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். முடி உதிர்தல் பிரச்சனை ஆண் பெண் என இருவருக்குமே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. முடி கொட்டுவதற்கு மன அழுத்தம், ஊட்டச்சத்து பற்றாக்குறை, ரசாயன பயன்பாடு உள்ளிட்ட ஏராளமான காரணங்கள் இருக்கு. இந்த காரணங்களால் முடிக்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு முடி உதிர்தல் பிரச்சனை அதிகமாகுது. அடர்த்தி குறைந்து கொண்டே வந்து ஆண்களுக்கு வழுக்கையும் பெண்களுக்கு எலிவால் போல ஒல்லியாகவும் முடி இருக்கு. இவற்றை தடுக்க இந்த இயற்கையான ஹேர் மாஸ்க்கள் உங்களுக்கு உதவி செய்யும். தலைக்கு பயன்படுத்தும் ஹேர் மாஸ்களிலே பெஸ்ட் மாஸ்க் என்றால் அது இந்த முட்டை தயிர் ஹேர் மாஸ்க் என்று நாம் சொல்லலாம். தயிர் முட்டை ரெண்டுமே தலைமுடிக்கு தேவையான புரதச்சத்து வைட்டமின்களும் நிறைந்திருக்கு. இவை மயிர்கால்களுக்குள் ஊடுருவி முடியின் வேர்க்கால்களை உறுதியாக்கும் வேலையை செய்யுது. ஒரு பவுல்ல நாலு டேபிள் ஸ்பூன் அளவு தயிரை எடுத்துக்கோங்க. அதோடு ஒன்று இல்லைன்னா ரெண்டு முட்டையை மஞ்சள் கருவோடு முழுமையா சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. அது முடியின் வேர்க்கால்கள் முதல் நுனி முடி வரைக்கும் அப்ளை செஞ்சு அஞ்சு நிமிடம் வரை நன்கு மசாஜ் செய்யுங்க. பிறகு இருபதிலிருந்து முப்பது நிமிடங்கள் வரை அப்படியே வைத்திருந்த பின் மென்மையான ஷாம்புவை கொண்டு தலைமுடியை அலசிக்கோங்க. அடுத்தது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய். எண்ணெய் தேய்ப்பது முடி வளர உதவும், உதவாது என வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதன் மூலம் முடியின் வேர்க்கால்கள் போதிய ஈரப்பதத்தை பெறும். இதனால முடி வறட்சி நீங்கி முடியின் வேர்க்கால்களை உறுதியாக்கும். அதற்கு தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் உதவி செய்யும். இந்த இரண்டு எண்ணெயிலும் உள்ள கொழுப்பு அமிலங்கள் தலைமுடிக்கு ஊட்டமளிக்கும், முடியின் வளர்ச்சியை தூண்டும். தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் ஆகிய இரண்டு எண்ணெயையுமே சம அளவு எடுத்து டபுள் பாயில் முறையில் லேசாக சூடு செய்யுங்க. பிறகு வெதுவெதுப்பாக இருக்கும்போது விரலின் நுனிகளில் தொட்டு முடியின் வேர்க்கால்களை சிறிது சிறிதாக பிரித்து அப்ளை செய்து நன்கு மசாஜ் செய்யுங்க. அரை மணி நேரம் கழிச்சு மென்மையான ஷாம்புவை கொண்டு தலையை அலசிக்கோங்க. அடுத்ததாக வாழைப்பழம் தேன் ஹேர் மாஸ்க். வாழைப்பழத்துல வைட்டமின்களும் பொட்டாசியமும் நிறைந்து இருக்கு. இந்த வாழைப்பழம் தலைமுடியை ஹைட்ரேட்டாக வைத்துக்கொள்ளவும் முடியை மென்மையாக்கவும் உதவி செய்யும். இதனால முடியின் வேர்க்கால்கள் உறுதி அடைந்து முடி வளர்ச்சி அதிகரிக்கும். தலைமுடியின் நீளத்திற்கு ஏற்ப ஒன்று இல்லைன்னா ரெண்டு பழுத்த வாழைப்பழத்தை எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அதோடு ஒன்று இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேனை சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. தலைமுடி மற்றும் வேர்க்கால்கள் முழுவதும் அப்ளை செய்து மசாஜ் செய்யுங்க.
இருபதுலேருந்து முப்பது நிமிடங்கள் வரை நன்கு ஊற வைத்து விடுங்க. பின் மென்மையான ஷாம்புவை கொண்டு முடியை அலசிக்கோங்க. வெந்தய ஹேர் பேக். தலைமுடி பிரச்சனைக்கு வெந்தயத்தை போல மிக சிறந்த தீர்வு இருக்க முடியாது என்று சொல்வார்கள். முடி உதிர்வுக்கு உடல் சூடு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த உடல் சூட்டை தணித்து குளிர வைக்கும் தன்மை வெந்தயத்தில் அதிகமாக இருக்கு. இந்த வெந்தயம் தலைமுடிக்கு ஹேர் பேக்காக போடும்போது உடல் சூடு குறைந்து முடி உதிர்வு கட்டுக்குள் வரும். முடி வளர்ச்சியும் அதிகமாகும். ஒரு கப் நீரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்தை இரவு முழுவதும் ஊற வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஊற வைத்த தண்ணீரையும் சேர்த்து நன்கு ஸ்மூத்தான பேஸ்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை முடியின் வேர்க்கால்கள் முதல் நுனி வரையிலும் அப்ளை செஞ்சு முப்பது நிமிடம் வரை ஊற விடுங்க. பிறகு முடியை நன்கு தண்ணீர் விட்டு அலசிக்கொள்ளுங்க. வெந்தயத்தை முடிக்கு அப்ளை செய்யும் போது முடிக்கு ஷாம்பு பயன்படுத்தவே தேவையே இல்லை. வெறும் தண்ணீரில் அலசினா மட்டும் போதும். வாரத்துக்கு இரண்டு முறை இந்த பேக்கை போட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்வு கட்டுப்படும், வேகமாகவும் முடி வளரும். அதனால் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ஹேர் மாஸ்களோடு சேர்ந்து ஆரோக்கியமான டயட்டையும் பின்பற்றுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.